இது அப்படியே இந்த பிளஸ்ஸிங் உங்க சந்ததிகளுக்கும் போகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சிருக்கிறீங்க, வாங்கியிருக்கிறீங்க. ஆனா இந்த ஆசீர்வாதம் இப்போ ஆபிரகாமுக்கு வந்தது அப்படியே யாருக்கு வருது? ஈசாக்குக்கு. ஆனா எது வந்தது? துறவு வந்துச்சா, ஆசீர்வாதம் வந்துச்சா? இப்போ ஆசீர்வாதம் துறவா? துறவு என்பது ஆசீர்வாதமா? அது உலக பிரகாரமான ஒரு காரியம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு நான் சொன்னதை உனக்கு நிறைவேற்றுவேன். அப்ப ஆபிரகாம் கொடுத்ததெல்லாம் இருக்கணுமே. ஆபிரகாம் கொடுத்ததெல்லாம் என்ன செய்யணும்? இருக்கணுமே. ஆனா ஆபிரகாமுக்கு கொடுத்ததெல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அப்புறம் என்ன ஆபிரகாமுக்கு கொடுத்தது எனக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளையின் மேல் தங்கி இருக்கும். நீங்க கொடுக்கிற வீடு இருக்கோ இல்லையோ, நீங்க கொடுக்கிற கார் இருக்கோ இல்லையோ, நீங்கள் வச்சுட்டு போற நகை இருக்கோ இல்லையோ, நீங்கள் வச்சிருக்கிற பேங்க் பேலன்ஸ் உங்க பிள்ளைக்கு போதோ இல்லையோ, இதெல்லாம் நீங்கள் ஆசீர்வாதம் நினைச்சு வச்சுட்டு போறீங்க. ஆனா கர்த்தர் சொல்ற ஆசீர்வாதம் இது இல்ல. துறவு போயிடும், அவங்க எடுத்துப்பாங்க, தூர்த்து போட்டுருவாங்க. இந்த வேர்ல்ட்லி பிளெஸிங் கடந்து வருமான்றது கிடையாது. அது போனாலும் போகட்டும், அதை கர்த்தர் திருப்பி உங்க பிள்ளைகளுக்கு சந்ததிக்கு ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆனா உனக்கு ஸ்பிரிச்சுவலி நான் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணேன் பாரு, பரலோகத்திலிருந்து உனக்கு ஒண்ணு சொன்னல, அது உனக்கு மட்டுமல்ல உன் சந்ததிக்கும் வரும். இன்னைக்கு நம்ம பல நேரத்துல நம்முடைய சந்ததிகளுக்கு போகணும்னு எதை விரும்புறோம்? கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சாரு, அது என் பிள்ளைக்கும் போகணும். என்னது? நான் வச்சிருக்கிற வீடு, ஊர்ல வாங்கி போட்டிருக்கிற லேண்டு, ரப்பர் தோட்டம், அதுல காட்டினா ஒரு சின்ன வீடு, வச்சிருக்கிற கொஞ்சம் பேங்க் பேலன்ஸு, இதெல்லாம் அப்படியே என் பிள்ளைகளுக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாமுடைய துறவு யாருக்கு வரல? ஈசாக்குக்கு வரல. அதை தூர்த்து போட்டாங்க. இதெல்லாம் டெம்பரவரி. இதை ஈசாக்காலையும் சம்பாதிக்க முடியும். இந்த துறவை யாராலையும் முடியும்? ஈசாக்காலையும் முடியும். உங்களால சம்பாதிக்க முடியும்னா உங்க பையனாலையும் சம்பாதிக்க முடியும். உங்களால சம்பாதிக்க முடியும்னா உங்க பேர பிள்ளையாலையும் சம்பாதிக்க முடியும். கர்த்தர் இதை உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கு தான், நீங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு. ஆனா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வேறொரு ஆசீர்வாதம் இருக்கு, அதுதான் உங்களிலிருந்து உங்க பிள்ளைகளுக்கு போகும், உங்களிலிருந்து உங்க பேர பிள்ளைகளுக்கு போகும். இப்ப நம்ம எதுங்கிறதை தான் மாத்திட்டோம். இப்ப நம்ம கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அதனால என்னுடைய எல்லா உடைமைகளும் என் சந்ததிகளுக்கும் சந்ததிகளுக்கும் போகும். வாசல்ல வேற நம்ம போட்டிருப்போம், நம்முடைய இல்லம்னு பேரை போட்டு கல்வெட்டு வெட்டி கருப்பு கலர்ல கல் வச்சிருப்போம். ஏன்னா எனக்கு அப்புறமும் என் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகள் வரும்போதெல்லாம் அந்த பேரை பார்க்கணும் அப்படின்னு. எவனாவது ஏமாத்தி எடுத்துட்டு போயிடுவான். யாருக்கிட்ட? ஈசாக்கு கிட்ட இருந்து நம்ம பையன்கிட்ட ஏமாத்தி எடுத்துட்டு போயிடுவான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? இன்னும் இப்படி ஏமாத்தி எடுத்துட்டாங்களே, கர்த்தர் இருக்கிறாரா இல்லையா? கர்த்தர் இதை பத்தியே பேசலையா? இது கொடுத்தாலும் சரி, கொடுக்கா விட்டாலும் சரி, இல்லை நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன். இங்க எல்லாருமே சும்மாவா சம்பாதிக்கிறோம்? கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். இதுக்குரிய பலனை கர்த்தர் கொடுத்துருவாரு. ஆனா கர்த்தர் சொல்ற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உன் மேல் தங்கி இருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம்.
வசனம் சொல்லுது, என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் கட்டளைகளையும் அவன் கை கொண்டபடியினாலே நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரத்தை போல பெருக பண்ணி. ஹெவன்லி பிளெஸிங்ஸ். வானத்துக்கு இன்னொரு பேர் ஹெவன் இருக்கு, ஹெவன்லி பிளெஸிங்ஸ். அதைத்தான் ஆண்டவர் பேசுறார். இப்போ உங்க பிள்ளைக்கு எந்த ஆசீர்வாதம் உங்ககிட்ட இருந்து நீங்க போகணும்னு விரும்புறீங்க? உலகத்தான் எதை ஆசீர்வாதமா விரும்புறானோ அதைத்தான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உலகத்தான் எதை தன்னுடைய பிளெஸிங்னு சொல்றானோ அதைத்தான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவன் எது தன் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போறானோ நாமளும் எதை தான் வச்சுட்டு போறோம், அதே தான் வச்சுட்டு போறோம்னு நினைக்கிறோம். நான் சொல்றேன், நீங்கள் உங்க பிள்ளைகளுக்கு எதை வச்சுட்டு போறீங்களோ இல்லையோ, அது நிரந்தரமா இருக்குமோ இல்லையோ நமக்கு தெரியாது. நம்ம அப்பா அம்மா வச்சுட்டு போன எதுவுமே நமக்கு பாதி வரல, நிறைய பேருக்கு முழுசாவே வரல. நிறைய அப்பா அம்மா வச்சுட்டே போல. நான் என் ஃப்ரெண்டை கேட்டேன், உங்க அப்பா என்னடா வச்சுட்டு போனாருன்னு கேட்டேன். கடன் வச்சுட்டு போனாருன்னு சொன்னான். அவங்க அப்பா கடன் தான் வச்சுட்டு போனார், அதான் அவன் தான் அடைச்சான். எதுக்கு சொல்றேன், அங்கிருந்து இங்க என்ன வரும் நமக்கு தெரியுமோ? தெரியாது. ஆனா ஒண்ணு வரும், என் தகப்பன் மேல ஒரு ஆசீர்வாதம் தங்கி இருந்தது, ஒரு வாக்கு தத்தம் இருந்தது, பரலோகம் என்னை பாதுகாத்துக் கொள்ளும்ங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அது என் பிள்ளையின் மேலும் இருக்கும், அது என் மேலிருந்து என் பிள்ளையின் பிள்ளைகளின் மேலே போகும். இந்த உலகத்தில் இருக்கிற எது என்னை விட்டு அழிந்து போனாலும் இந்த பாதுகாப்பு ஆசீர்வாதம் என் மேல் இருக்கும். இது மற்ற எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆபிரகாம் கொடுத்த துறவையும் திருப்பி கொடுத்துரும். ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ண மாதிரி என்னுடைய உடன்படிக்கை பண்ண வச்சிரும் ஈசாக்கோடையும். அவன் மேல வந்த பயம் உங்க மேலேயும் வந்துடும். அதெல்லாம் திருப்பி தானா வந்துடும். போகும் வரும் போகும் வரும், அதெல்லாம் ஈஸி. இதெல்லாம் இந்த வேர்ல்ட்லி பிளெஸிங்லாம் இருக்கு பாருங்களேன், இதெல்லாம் போகும் வரும் ரொம்ப ஈஸி. நமக்கு தான் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் ஒரு வீடு இல்லையா? நம்மளோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் என்ன? ஒரு வீடு. எப்படி ஆகிலும் ஒரு வீடு கட்டி விட்டால் போதும் அப்படின்னு இந்த பில்டர்லாம் இருக்காம்ல, அவனை மட்டும் கேட்டு பாருங்க, உன் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் ஒரு வீடா? நான் ஒரு ஐநூறு வீடு கட்டியிருக்கேன். அவனுக்கு வீடே இப்போ என்னவா இருக்கும்? போர் அடிக்கும். அவன் வீட்டை ஒன்று கட்டி விட்டு அம்மா அதை பற்றி கவலை கூட மாட்டான். வீடு அல்ல லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். உலகத்தில் இருக்கிற பொருள் அல்ல, என் தேவனிடத்திலிருந்து நான் வாங்கின ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, அதை என் சந்ததிக்கு நான் கொடுத்துட்டு போனோம். அதுதான் என்னுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். நான் அதை கொடுத்துட்டு போறேனா? என் ஆவிக்குரிய வாழ்க்கை அந்த மாதிரி இருக்குதா? என் தேவனுடைய கற்பனைகளையும் நியமங்களையும் கை கொண்டாதான் அது வரும். இன்னைக்கு நாம எதை பாதுகாத்துட்டு இருக்கிறோம்? கர்த்தர் எனக்கு ஒரு வீடு கொடுத்தார், பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்? என் பையனுக்கு போகணும். கர்த்தர் எனக்கு ஒரு நகை கொடுத்தார், அதை ஒரு லாக்கர்ல வச்சு பத்திரமா வச்சு எப்படியாவது வர மருமகள் கிட்ட அப்படியே கொடுத்து, பாருமா நான் நூறு ஆக்கிட்டேன், நீ இரநூறு ஆக்கணும். அப்புறம் சொல்லி கொடுத்துட்டு போ, உன் பிள்ளைங்கள் வரும்போது முந்நூறு ஆக்கணும் வச்சுக்கோங்க. திடீரென்று ஒரு நாள் பூகம்பம் வரும், முந்நூறும் உள்ளே போகும்.
குஜராத்தில் நடந்துச்சு, அதைத்தான் நான் சொன்னேன். நான் நான் சொல்லலை. பெரிய வைர வியாபாரி, அஞ்சு அடுக்கு மாடி, மூணு அடுக்குல என்னமோ நகையும் வைரம் எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஒரே நாள் பூகம்பம் வந்துச்சு, மொத்தம் உள்ளே போயிருச்சு. வெளியே வரும்போது ஐநூறு நோட்டோட வெளியே வந்துட்டார். கதை முடிஞ்சு. இது அல்ல நிரந்தரம். ஆனால் நீங்கள் கர்த்தரிடமிருந்து ஒரு வாக்குத்தத்தத்தை வாங்கி உங்கள் பிள்ளைக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது அவனை தலைமுறை தலைமுறையாய் காப்பாற்றிடும். நீங்க வச்சுக்கிட்டு போனதும் இருந்தாலும் இருக்கும், இல்லாட்டியும் இருக்கும். ஆனா இது நிரந்தரமா இருக்கும். அதை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கணும். அதுதான் உண்மையிலேயே பிளெஸ்ஸிங். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய அந்த அந்த ஸ்டாண்டர்ட் நம்மகிட்ட இருக்குதா? நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, சபைக்கு வரோம், ஆராதனையில் அட்டன் பண்ணுறோம், உண்மையாக இருக்கணும், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆராதனைக்கு உண்மையாக இருக்கிறோம், கரெக்ட் டயத்துக்கு வந்துடுறோம், போகும்போது கரெக்ட் டயத்துக்கு போயிடுறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்கி உங்கள் சந்ததிக்கு கொடுத்துருக்குறோமா? அது இருக்கா அந்த வாக்கு தத்தம்? அப்படி ஏதாவது ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். அதுதான் நிரந்தர ஆசீர்வாதம். இப்போ பாருங்க, துறவு போச்சு, எல்லாம் போச்சு. ஆனால் ஆபிரகாம் கொடுத்ததை விட அதிகமாக ஈசாக்குக்கு வந்துருச்சு. அவனை பார்த்து அமலேக்கியர்கள் பயப்படுறான், சாரி அபிமெலேக்கு பயப்படுறான். கர்த்தர் உன் கூட இருக்கிறாருன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நீ வந்து என்ன என்ன செஞ்சிடாத, எதையும் டிஸ்டர்ப் பண்ணிடாத, என்னை துரத்திடாத, அடிச்சிடாத, நம்ம வேணா உடன்படிக்கை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அப்படியே யார் மேல வந்துச்சு? ஈசாக்கு மேல வந்துச்சு. இதை நாம உட்காந்து கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட இதை தான் கேட்கணும். ஆண்டவரே, நீங்க என்னை கிருபையா வேறு பிரிச்சிங்க, அபிஷேகிச்சிங்க, வாக்குத்தத்தம் பண்ணீங்க, இதை அப்படியே என் சந்ததிக்கும் போகணும், அப்படியே என் சந்ததிக்கும் சந்ததிக்கும் போகணும். இப்போ பாருங்க, ஒரு ஒரு வசனம் இருக்கு, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க பார்ப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது கடைசி வாசிங்க.
உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயில் இருந்ததும் உன் சந்ததியின் வாயில் இருந்ததும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயில் இருந்ததும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் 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 இதுதான் உண்மையிலேயே ஆசீர்வாதம். உன் மேல் உள்ள என் ஆவியும் உன் வாயில் உள்ள என் வார்த்தையும், Holy Spirit and the God's word, இது ரெண்டும் உன்னிலிருந்தும் நீங்காது, உன் சந்ததியிலிருந்தும் நீங்காது, உன் சந்ததியின் சந்ததியிலிருந்தும் நீங்காது. இந்த பிளஸ்ஸிங் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், ஹோலி ஸ்பிரிட்டும் காட்ஸ் வேர்டும் உன் பையன்கிட்ட இருந்துச்சுன்னா அது உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஹோலி ஸ்பிரிட்டும் காட்ஸ் வேர்டும் உன் சந்ததியோட சந்ததி கிட்ட இருந்துச்சுன்னா அது உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உங்களுக்கு கொடுத்ததை விட அதிகமாகவே கர்த்தர் அவனுக்கு கொடுத்துருவார். ஏன்னா நீங்க நீதிமானா இருந்திருக்கிறீங்க, உங்களுடைய வாக்கு தத்தம், அவன் நீதிமானா இருக்கிறான், ரெண்டும் சேர்ந்து டபுள் ஃபோல்ட் பிளெஸிங் அவனுக்கு போயிடும்.
ஆனா நீங்க சேர்த்து வைக்கிற விஷயம் டபுள் ஃபோல்டாக மாறாது. அது உலகத்தானுக்கு. அம்பானி வச்சது முகேஷ் அம்பானி மாத்துவாரு, முகேஷ் அம்பானி வைக்கிறத அவர் பையனுடைய வந்து அவர் வேற மாதிரி மாத்துவாரு. அது வேர்ல்டு. ஒரு நாள் இல்லாமல் போகும். அலெக்சாண்டர் சேர்த்து வச்சது அவர் சந்ததிக்கு இல்லாமல் போயிருச்சு. இன்னைக்கு அலெக்சாண்டர் சந்ததி எங்க இருக்குன்னே நமக்கு தெரியாது. ஆனால் ஆபிரகாமின் சந்ததி எங்க இருக்குன்னு நமக்கு தெரியுது, இன்னைய வரைக்கும் தெரியுது. அவன் ஊரு ஊரா அலைஞ்சாலும் சரி, நாடு நாடா பரதேசியா அலைஞ்சாலும் சரி, எங்க வேணா துரத்தப்பட்டாலும் சரி, ஆனா ஆபிரகாமின் சந்ததி இன்னைக்கும் பூமியில இருக்கு. அதுதான் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். அதுதான் உங்களுக்கும் எனக்கும் வேணும்னு நான் சொல்றேன். நம்முடைய வியூ எதுல இருக்கு? இவ்வளவு நேரம் நான் சொன்னது துறவை பத்தியோ, இவ்வளவு நேரம் நான் சொன்னது தேசத்தை பத்தியோ அல்ல. இதே ஆபிரகாம் திருப்பி சொல்றாரு, தேசத்துக்கு வந்தாச்சு, சுதந்திரிச்சாச்சு, பையன் கையில கொடுத்தாச்சு. இதே ஆபிரகாம் இன்னொன்னு சொல்றாரு. எபிரேயர்கள் நிருபம் ஒன்பதாம் பதினோராம் அதிகாரம், எபிரேயர்கள் நிருபம் பதினோராம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்னு வாசிங்க.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து
ம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து
அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்.
ம் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான்.
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான்.
ஏனெனில் ம் அவனுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருச்சு பாருங்க. நான் வந்துட்டேன், தேசத்துக்கு வந்துட்டேன், இந்த தேசத்துக்கு வந்து கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இது அல்ல, இதிலும் மேலான ஒரு தேசம் இருக்கு, அதுக்குத்தான் நான் காத்திருக்கிறேன். அவனுக்கு இருக்கிற வெளிப்பாடு உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு இல்லை. அவன் ஏன் கூடாரங்கள்ல குடியிருந்தான்? அது வந்து ஞான அர்த்தம். ஏன் கூடாரங்கள்ல குடியிருந்தான்? I am living in a temporary tent. எனக்கு பர்மனன்ட் டென்ட் ஒன்று வருது, அஸ்திவாரம் உள்ள நகரம் வருது, நான் அதற்கு காத்திருக்கிறேன். அதனால நீங்கள் நான் இன்னைக்கு கூடாரத்தில் குடியிருக்கணும்னு அர்த்தம் அல்ல. நான் இருக்கிறது ஒரு டென்ட் மாதிரி, இது டெம்பரவரி. எங்கிட்ட இருக்கிறது ஒரு டென்ட், டெம்பரவரி, எல்லாமே டெம்பரவரி. அது உங்க வேலையோ பணமோ படிப்போ புகழோ அந்தஸ்தோ அல்லது நீங்க வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களோ அத்தனையும் டெம்பரவரி. நான் ஒரு டெம்பரவரி வேர்ல்டுக்குள்ள இருக்கிறேன், ஒரு டெம்பரவரி பிளஸிங்குள்ள இருக்கிறேன். இதை வந்து தூர்த்து யாராவது போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதை விட பெருசா திருப்பி கர்த்தர் எனக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இதை குறித்து சொல்லவில்லை, நான் எதிர்பார்க்கிற ஒரு அஸ்திபாரம் உள்ள நகரம் இருக்கு, அதுக்குத்தான் நான் காத்திருக்கிறேன். இதை தான் நீங்க உங்க பையனுக்கு கொடுத்துட்டு போனோம், உங்க சந்ததிக்கு கொடுத்துட்டு போனோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.